அப்பா, கொஞ்ச நேரம் உட்காருவோம். வேலை பார்க்காம உட்காந்துருக்கான்.
என்னடா உட்காந்துட்ட, பொறுப்பு இல்லாம இருக்கிற? இவ்வளவு வேலை கிடக்கு, பார்க்காம உட்காந்துருக்க.
இந்த வந்துட்டேண்ணே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து தப்பி வேலை பார்க்குறேன்.
வேலை மட்டும் வாங்க தெரியல, ஒழுங்கா வேலையை பாருடா.
தேங்காய். இப்ராஹிம்.
என்னண்ணே, இந்த வந்துட்டேண்ணே.
தம்பி, என்னாச்சு? என்ன சவுண்டு? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தேங்காய் ஏற்றியாச்சா?
ஆ, ஏற்றியாச்சுண்ணே.
எத்தனை தேங்காய் ஏற்றிருக்கீங்க?
5000 தேங்காண்ணே.
சரி, ஓகே ஓகே. சரி, ஏன் சவுண்டு? என்ன சவுண்டு?
சொல்லிட்டு போறேண்ணே, வேலை பார்க்காம உட்காந்துருக்காண்ணே.
தம்பி, ஒரு பையன் வேலை பார்க்குறான் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்குலாம் பேசக்கூடாது, சரிங்களா? அவனை வந்து அவன் வேலை பார்த்தா தான் நம்ம இன்னைக்கு நான் இந்த இடத்துல உட்காந்துருக்கேன், சரிங்களா? அவன் அங்கே வேலை பார்க்குறதா தான் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க. அதனால ஒருத்தன் வேலை பார்க்குறான்னா அவனை கேவலமாக நீ நினைக்கக்கூடாது, சரிங்களா? அவன் உழைச்சாதான் நம்ம நல்லா இருக்கலாம். அதனால எவ்வளோ அழகா அன்பாக பேச முடியுமோ அவ்வளோ அன்பாக பேசுங்க, சரிங்களா? ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், வேலை பார்க்குறவன் வந்து அவனை திருப்பி பேச முடியாதுன்னா இல்லை, பேச முடியும். என்ன ஏ அதெல்லாம் பார்க்க முடியாது போடாம தூக்கி போட்டு போக முடியும், புரிஞ்சுங்களா? அவன் ஒரு குடும்ப சூழ்நிலை கஷ்டம், பிரச்சனை, பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவன் நம்மள்ட்ட வேலை பார்த்துட்டு இருக்கான். நாளைக்கு இறைவன் நானா நம்மளை ஒரு வேலைக்காரன் ஆக்க முடியும், புரிஞ்சுங்களா? அதனால யார்கிட்டையுமே என்ன அன்பா பேச பழகிக்கிறங்க. நம்ம சகோதரனா நினைங்க, தம்பியா நினைங்க, சரிங்களா? அப்படி நீங்க நினைச்சு அவன்கிட்ட பழகி பாருங்களேன், உங்கள்கிட்ட நீங்க சொல்றது மட்டும் தான் கேட்பான், விசுவாசமா இருப்பான். இல்லைன்னா அவன் வேலைக்காரனாவே இருந்துட்டு போயிடுவான். அவனை வந்து நம்ம எவ்வளோ நல்லா வச்சிருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவன் உழைப்பான், நாமளும் முன்னேறலாம், சரிங்களா? அன்பா வேலை வாங்க. நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிறேனா? அப்புறம் நீ மட்டும் ஏன் அவன்கிட்ட அப்படி பண்ணிக்கிற? சரியா? ஓகே, சரி பாரு, பார்த்து அன்பா இது பண்ணிக்க. அவனுக்கு ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடு, சரியா? ரொம்ப நேரம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், களைப்பில் உட்காந்துருப்பான் நினைக்கிறேன். நீ அதை புரிஞ்சுக்கிறாம அவனை கத்திட்ட, சரியா? அவனுக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து ஆளை கூல் படுத்தி விடு. போடு போடு போடு, போ போ. தம்பி சுரேஷு, மூட்டையெல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
என்னண்ணே? ஆ.
சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, இப்போ வந்துடும் வண்டி, சரிங்களா? சரி, நான் போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன்.
தம்பி.
ஆ, சொல்லுங்க.
என்னை மன்னிச்சுக்கடா, நான் உன்னை இனிமே திட்ட மாட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, பரவாயில்லண்ணே.
இனிமே நான் உன்னை அப்படி பேச மாட்டேன்டா தம்பி.
Thanks அண்ணே.
உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க யாரையும் தரகுறவா நினச்சிடாதீங்க. மனிதர்கள் எல்லாருமே சமந்தான். நண்பர்களே, இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
நண்பர்களே, இன்னொரு வீடியோ சந்திப்போம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.
கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம்.